துன்பத்திற்கு மேல துன்பம் வந்து கொண்டே இருக்குது. ஏன் இறைவன் என்னை மட்டும் கண்டுகொள்றதே இல்லை? சில வேளைகள்ல எமக்கு இப்படியும் தோணுவதுண்டு. சின்ன ஒரு படிப்பினை கதை. ஒரு ஊர்ல ஒரு விறகு வெட்டி இருக்கிறார். ரொம்பவுமே இறை பக்தி உடையவர். கஷ்டப்பட்டு விறகுகளை வெட்டி குடும்பத்தை கவனிச்சு கொண்டு வாரார். ஒரு நாள் காட்டில முன்னங்கால்கள் இல்லாத ஒரு நரியை காண்கின்றார். ஐயோ, முன்னங்கால்கள் இல்லாமல் இந்த நரி எப்படி இந்த காட்டில் வாழ்கின்றது? இதனால் எப்படி வேட்டையாடி உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியும்? இப்படி யோசித்து அந்த மனிதருக்கு நரி மேல் ஒரு இரக்கம் ஏற்படுகின்றது. சிறிது நேரம் கழித்து புலி வருகின்ற சப்தம் கேட்டதும் அந்த மனிதன் அருகிலுள்ள மரம் ஒன்றில் ஏறிக்கொள்கின்றான். அந்த நேரம் புலியொன்று வாயில் உணவுடன் அந்த இடத்திற்கு வருகின்றது. வந்த புலி அப்படியே நரி இருக்கின்ற இடத்திற்கு அருகில் வந்து தான் கொண்டு வந்த உணவை உண்டுவிட்டு மிகுதியை அப்படியே வைத்துவிட்டு செல்கின்றது. உடனே அந்த நரி மெதுவாக வந்து புலி மீதம் வைத்துவிட்டு சென்ற உணவை சாப்பிட ஆரம்பிக்கின்றது. இதனை அவதானித்த அந்த மனிதருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், ஒரு ஆத்ம திருப்தி. இருந்தாலும் மனதிற்குள் ஒரு சிறிய கவலை. கால்கள் இல்லாத இந்த நரிக்கு இறைவன் தினமும் உணவளித்துக் கொண்டிருக்கின்றான். நான் கூட பல வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எனக்கு இறைவன் இன்னும் ஒரு வழியை காட்டவில்லையே என்பதுதான் அந்த கவலை. வீட்டிற்கு சென்று நடந்த விடயங்களை மனைவியிடம் கூறுகின்றார். நடந்த விடயங்களை முழுமையாக கேட்ட மனைவி அவருக்கு அழகான பதில் ஒன்றை கூறுகின்றார். வாழ்க்கை எப்போதுமே எமக்கு படிப்பினைகளை வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. அந்த படிப்பினைகளை நாம் விளங்கிக் கொள்கின்ற விதங்கள் தான் வேறுபட்டவைகளாக இருக்கின்றன. புலியின் பக்கத்திலிருந்து படிப்பினைகளை தேடினால் இந்த சம்பவம் உங்களுக்கு அழகானதொரு வழிகாட்டலை வழங்கும். அதாவது இறைவன் எமக்கு கொடுத்திருக்கின்ற பலத்தை பயன்படுத்தி எமது தேவைகளை பூர்த்தி செய்த பிற்பாடு மிகுதியை ஏனையவர்களுக்கு வழங்கி அவர்களையும் வாழ வைக்க வேண்டும். ஆனால் நாம் நரியின் பக்கத்திலிருந்து படிப்பினைகளை தேடினால் இறைவன் மேல் கோபித்து கொண்டு எந்த முயற்சிகளையும் செய்யாது எனக்கு எல்லாமே நான் இருக்கின்ற இடத்திற்கு தேடி வந்து எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற தவறான வழிகாட்டலை வழங்கும். ஆகவே வாழ்க்கையில் எந்த தடைகள் சோதனைகள் வந்தாலும் நிச்சயம் அதில் எமக்கு சாதகமான படிப்பினைகளும் வழிகாட்டல்களும் இருக்கும். சிந்தனைகளை சீர் செய்து கொண்டால் சிறந்த உத்வேகத்துடன் சோதனைகளிலிருந்து விரைவாக மீண்டெழக்கூடியதாக இருக்கும்.